கோபிசெட்டிபாளையம் அருகே உள்ள எலத்தூர் செட்டிப்பாளையத்தில் கல்லூரி மாணவரை கஞ்சா போதைக்கு அடிமையாக்க முயன்ற இருவரை கடத்தூர் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அப்போது பைக்கில் வந்த மாக்கினாங்கோம்பை மாரியம்மன் கோயில் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார், இருபத்தி நான்கு வயதுள்ள நபரும், சத்தி அருகே உள்ள அரியப்பம்பாளையம் தோடமுத்தூரை கவியரசன், இருபத்தைந்து வயது ஆகியோர் கல்லூரி மாணவரை வழிமறித்து உள்ளனர். அதைத் தொடர்ந்து விற்பனைக்காக கஞ்சா இருப்பதாக கூறிய இருவரும் கல்லூரி மாணவரிடம் இருந்து நானூறு ரூபாயை சட்டை பாக்கெட்டில் இருந்து இருந்து எடுத்துக்கொண்டு நூற்று இருபத்தைந்து கிராம் கஞ்சாவை கொடுத்துவிட்டு பைக்கில் சென்றுவிட்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த கல்லூரி மாணவர் இதுகுறித்து கடத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதனடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கடத்தூர் காவல்துறையினர் கல்லூரி மாணவருக்கு கஞ்சா விற்பனை செய்த கவியரசன் மற்றும் சந்தோஷ்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதைக்கு அடிமையாக்கும் கும்பலை சேர்ந்தவர்கள் என்பதும், கவியரசன் மீது ஏற்கனவே கஞ்சா வழக்கு இருப்பதும் காவல்துறையினர் விசாரணையில் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து இவர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்யும் கும்பலையும் கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். செய்தியை வழங்கியோர் கோபி செய்தியாளர் சிவக்குமார்.